கிருஷ்ணருடைய சாகசங்களை பற்றி பக்கம் பக்கமாக விவரிக்கக்கூடிய இந்து புராணங்களுக்கு பஞ்சமே இல்ல. அந்த அளவுக்கு வீரம், புத்தி கூர்மை, சாதுரியம்னு பல குணாதிசயங்களுக்கு போற்றப்படும் இதே ஸ்ரீகிருஷ்ணர் தான் லீலைகளின் மன்னராகவும் போற்றப்படுகிறார். இப்பேற்பட்ட பகவான் கிருஷ்ணருக்கு மொத்தம் எத்தனை மனைவிகள் அப்படிங்கிற விஷயம் இன்று வரைக்குமே ஒரு விவாதத்திற்கு உரிதான விஷயமா தான் இருந்துட்டு வருது. கிருஷ்ணருக்கு அஷ்டபாரியா அப்படிங்கிற பெயரும் உண்டு. அதாவது எட்டு மனைவிகள் கொண்டவர் அப்படின்னு பொருள். அந்த அளவுக்கு ருக்மணி, சத்யபாமா, ஜாம்பவதி, கலிந்தி, மித்ரவிந்தா, நாக்னஜிதி, பத்ரா மற்றும் லக்ஷ்மணா அப்படிங்கிற கிருஷ்ணரின் இந்த எட்டு மனைவிகளின் பெயர்கள் தான் பெரும்பாலான புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனா இவர்களை தவிர கிருஷ்ணருக்கு பதினாயிரத்தி நூறு மனைவிகள் இருந்ததாகவும் சில புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. மகாபாரதம், பாகவத புராணத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுலயும் கிருஷ்ணருக்கு பதினாறாயிரம் மனைவிகள் உண்டு அப்படின்னு தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆகையால் கண்டிப்பா கிருஷ்ணருக்கு பதினாறாயிரம் மனைவிகள் மேலதான் இருந்தாங்க அப்படின்னு நாம ஒரு முடிவுக்கு வரலாம். சரி, நம்மள பல பேருக்கு இப்போ ஒரு கேள்வி வரலாம். ஒன்ன வச்சுட்டே நம்மளால சமாளிக்க முடியலையே, எப்படி கிருஷ்ணரால அத்தனை ஆயிரம் மனைவிகளுடன் வாழ்ந்திருக்க முடியும்? பதினாறாயிரம் அப்படிங்கிறது ஒரு மிக பெரிய எண்ணிக்கை. ஒரு நாளைக்கு ஒரு மனைவி கூட வாழ்ந்தாலே பதினாறாயிரம் மனைவிகள் கூட அவர் வாழ்ந்து முடிக்கிறதுக்கு சுமார் நாற்பத்தி நாலு வருஷம் ஆகும். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த ஒரு விஷயத்தை அவர் செஞ்சார் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். அதுக்கான விடைய ஒரு புராண சம்பவத்துல இருந்து இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். ஒரு சமயம் கிருஷ்ணரை பார்க்கறதுக்காக நாரத முனிவர் துவாரகைக்கு வராரு. அவரை பார்த்ததும் தானே ஓடி சென்று அனைத்து விதமான உபசரிப்பும் செய்து சிறந்த முறையில் வரவேற்று உபசரிச்சார் கிருஷ்ணர். அப்போ நம்ம மனசுல எழுந்த அந்த ஒரு கேள்விய ரொம்பவே கேலியும் கிண்டலுமாய் நாரத முனிவர் கிருஷ்ணர் கிட்ட கேட்டாரு. கிருஷ்ணா, என்ன மாதிரி பிரம்மச்சாரிங்க எல்லாம் ஒரு திருமணம் கூட செஞ்சுக்காம இருக்கும். ஆனா நீங்க என்னடானா ஒரே நாளில் பதினாறாயிரம் பெண்களை திருமணம் செஞ்சுக்கிட்டீங்க. அதான் அத்தனை மனைவிகள் வச்சிருக்கீங்கல்ல, எப்படியும் அனைவருக்கும் கணவனாக உங்களால இருக்கவே முடியாது. ஆகையால் உங்க மனைவிகள்ல யாராச்சும் ஒருத்தரை எனக்கு பரிசா கொடுத்தா நானும் திருமணம் செஞ்சுப்பேன்ல அப்படின்னு கிண்டலாய் கேட்டாரு. உடனே கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டே, நாரத முனிவரே, உங்களுக்கு இல்லாததா? என்னோட அத்தனை மனைவிகளின் வீட்டுக்கும் போய் பாருங்க. எந்த மனைவி தனியா இருக்காங்களோ அவங்கள நீங்க தாராளமாக பரிசாக பெற்று மணந்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னார். ஆச்சரியமடைந்த நாரத முனிவர் ஒன்னும் புரியாம அப்படியே செய்கிறேன்னு கிருஷ்ணரிடம் விடை பெற்று பதினாறாயிரம் மனைவிகளின் அரண்மனைகளுக்கும் ஒவ்வொன்னா போய் பார்க்கிறாரு. அவர் போன அத்தனை அரண்மனைகளிலும் கிருஷ்ணர் அங்க உள்ள இருந்து தன் மனைவியுடன் ரொம்பவே காதலுடன் வாழ்ந்து வருவதை கண்டு அதிர்ந்து போனார் நாரதர். அத்தனை மனைவிகளுடனும் தனித்தனி உருவம் எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் சிறந்த கணவனாக வாழ்ந்து காட்டியவர் கிருஷ்ணர். இதனால நாரதரும் கடைசி வரைக்கும் பிரம்மச்சாரியாகவே இருந்ததாக அந்த ஒரு புராண கதை முடியுது. சரி, எப்படி கிருஷ்ணர் இத்தனை மனைவிகளுடன் வாழ்ந்தார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா யார் இந்த பதினாறாயிரம் பேர்?
ஏன் ஒரே நாளில் கிருஷ்ணர் அவர்களை மணந்து கொண்டார்? கிருஷ்ணரின் மறைவை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதுக்கப்புறம் அவர் மனைவிகளுக்கு நடந்த சோகமான ஒரு சம்பவம் பற்றி தெரியுமா? அறியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்னொரு காலத்துல இன்னைக்கு இருக்கிற அசாம் பகுதி பிரக்ஜோதிஸ்பூர் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. அங்கே தன் தலைநகரை அமைத்து ஒரு மிக சக்தி வாய்ந்த அசுரவேந்தன் ஈரேழு பதினாலு லோகங்களையும் ஒரு கலக்கு கலக்கி ஆட்சி செஞ்சுட்டு வந்தான். அவன்தான் நரகாசுரன். இந்த நரகாசுரன் யாரு அப்படின்னா, பூமியை ஹிரணக்ஷியா அப்படிங்கிற அசுரன் அபகரிச்சுட்டு போகும்போது பூமாதேவிக்கும் அவனுக்கும் பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் சில புராணங்கள்ல பகவான் விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமாதேவியை காப்பாற்றிய போது இருவருக்கும் பிறந்த குழந்தைதான் இந்த நரகாசுரன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எது எப்படியோ இந்த நரகாசுரனின் தாய் பூமாதேவி என்பது மட்டும் சந்தேகத்திற்கு இடமின்றி உறுதியாகுது. ஆரம்ப காலத்துல ரொம்பவே நல்லவனாதான் இந்த நரகாசுரன் இருந்துட்டு வந்தான். ஆனா கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படிங்கிற மாதிரி பானாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் கூட நண்பனான பிறகுதான் நரகாசுரன் ஒரு தீய அசுரனாக உருப்பெற்றான். ஒரு கட்டத்துக்கு அப்புறமா நரகாசுரன் பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் செய்ய ஆரம்பிக்கிறான். அவன் தவத்தால அகமகிழ்ந்த பிரம்மதேவர் அவன் முன்னாடி தோன்றி வேண்டிய வரம் யாது அப்படின்னு கேட்டார். எப்படியும் இரவா வரம் பிரம்மதேவர் தரப்போவதில்லை அப்படின்னு ஏற்கனவே நல்லா தெரிஞ்சு வச்சிருந்த நரகாசுரன், என் தாய் பூமாதேவியை தவிர வேறு எவராலும் என்னை கொல்ல முடியாது அப்படின்னு ஒரு பெரும் வரத்தை வேண்டினான். பிரம்மதேவரும் அவ்வாறே வரம் கொடுத்து அருளாசி கூறி மறைந்தார். வரத்தை வாங்கின நரகாசுரன் முதல்ல பாதாள லோகம் போறான். அதை கைப்பற்றி நீரின் கடவுளான வருண பகவானின் ஏகாபத்திய கொடையை கைப்பற்றினான். அது மட்டும் இல்லாம அங்க இருந்த பல செல்வங்களையும் எடுத்துக்கிறான். அதுக்கப்புறமா தேவலோகம் போய் அங்கேயும் அனைத்து செல்வங்களையும் கைப்பற்றினான். இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இந்திரனின் தாய் அதிதி மட்டும் தனியா நரகாசுரன் கிட்ட மாட்டிக்கிறாங்க. அவங்கள அவமானப்படுத்த நினைச்ச நரகாசுரன் அதிதியின் காதணிகளை பறிச்சுட்டு போயிடுறான். அதாவது ஒரு வீட்டுல ஆண்மகன் இல்லாத நேரம் பார்த்து உள்ள புகுந்து அந்த வீட்டு பெண்களை அவமானப்படுத்தினா எவ்வளவு பெரிய தப்பு. அந்த மாதிரிதான் இந்திரன் இல்லாத போது அவர் தாயின் காதணிகளை பறிச்சுட்டு போயிடுறான் நரகாசுரன். இதனால இந்திரன் மிகுந்த அவமானத்துக்குள்ளாகிறாரு. இத்தோட நிக்காம மீதி இருக்கும் அனைத்து லோகங்களுக்கும் சென்று அங்க இருந்த செல்வங்களையும் கூட எடுத்துக்கிறான் நரகாசுரன். இறுதியா பூலோகம் வந்தவன் அதையும் விட்டு வைக்கல. உலகம் முழுக்க சுற்றி அனைத்து மன்னர்களையும் வென்று வெற்றி வாகை சூடினான். இங்க ஒரு விஷயம் நாம குறிப்பிடணும். அவன் வெறும் செல்வங்களை மட்டும் கவர்ந்து வரல, எல்லா லோகத்துல இருந்தும் கண்ணுல பட்ட அனைத்து பெண்களையும் கூட சிறைப்பிடிச்சிட்டு வந்தான். அதில் அசுரகுலத்து பெண்கள், ரிஷி மகள்கள், அரச குமாரிகள்ல இருந்து தேவலோக அப்சர கன்னிகைகள் வரைக்கும் உள்ளடக்கம். இப்படி நரகாசுரன் பல லோகத்துல இருந்து சிறைப்பிடித்த பெண்களின் மொத்த எண்ணிக்கை தான் பதினாறாயிரம். தன்னுடைய ராஜ்யத்தில் ஒரு உயரமான மலைக்கு மேல மாட மாளிகை கட்டி அதுல இந்த பதினாறாயிரம் பெண்களையும் சிறை வைக்கிறான் நரகாசுரன். இன்னொரு பக்கம் அவமானம் தாங்க முடியாத இந்திரன் காக்கும் கடவுளான விஷ்ணுவிடம் முறையிட்டார். அதுக்கு நாராயணன் எனது கிருஷ்ணாவதாரத்தில் நானே நரகாசுரனை அழிப்பேன் அப்படின்னு உறுதியளிச்சார். அதை ஏற்ற இந்திரனும் அந்த ஒரு உரிய காலம் வர காத்திருந்தார்.